Mano 360. இன்றைக்கி நம்ம கருவேப்பிலையை போட்டு கருவேப்பிலை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா பூண்டெல்லாம் போட்டு சூப்பராக வந்திருக்குது. இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா, கருவேப்பிலை ஒரு கப்பு, ஒரு ஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய 2 பல்லு பூண்டு, மலை பூண்டு பெருசாக வச்சுருக்கேன் பாருங்கள். அது மாதிரி ஒரு குட்டி பூண்டுனா ஒரு 5-6 வச்சுக்கோங்க. தக்காளி ஒரு பெரிய தக்காளி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், அது தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயமும் பூண்டு ஒரு 10 பல் நல்லா பெரிய பெரிய பல்லாக வச்சுருக்கேன். இதான் இது தேவையானது. கருவேப்பிலெல்லாம் இது பண்ணிட்டேன். புளி வந்து ஒரு லெமன் சைஸ், ஒரு குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு புளியை
ஊற வச்சுருக்கேன்.
ஹாட் வாட்டரில் ஊற வச்சுருக்கேன். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம எண்ணெய் விட்டு வெங்காயம், ஒரு டீஸ்பூன் மிளகு இருக்குல்ல, அதை போட்டுக்கலாம். சீரகம் போட்டுக்கலாம். மிளகு வெடிக்கிறது தான் கேட்குது பாருங்கள். இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு கப்பு அளவுக்கு கருவேப்பிலையை கழுவி போட்டு வச்சுருக்கேன். இந்த பெரிய தக்காளி ஒன்று வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது கருவேப்பிலை குழம்பு. இப்படி வாரத்துக்கு ஒரு நாளைக்கு கருவேப்பிலை, இவ்வளோ கருவேப்பிலையை நம்ம எப்படி சாப்பிடுவோம்? அது வந்து இந்த மாதிரி துவையெல்லாம் இந்த மாதிரி குழம்புலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு கப்பு கருவேப்பிலை அப்போ தான் நம்ம அப்படியே நம்மளுக்கு போகும் உடம்புக்கு. இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணனா நல்லா முடி வளரும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. நம்ம கொஞ்சம் ஆறினவுடனே அரைச்சிக்க வேண்டியதுதான். ஆறினவுடனே அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்து வச்சிட்டோம். அப்புறமா நல்லா கடுகு ஒரு ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன், வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன் போதும்.
நல்லெண்ணெய் தானே விட்டுருக்கேன்.
நல்லெண்ணெய் விட்டால் தான் நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது, இதுக்கும் இந்த குழம்புக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
சரி. ஸ்மெல்லு. நார்மலாகவே வத்த குழம்பு இந்த மாதிரி குழம்புக்கு எல்லாமே நல்லெண்ணெய் தான்.
அந்த மாதிரி கார குழம்புக்கெல்லாமே நல்லெண்ணெய் விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். பொரிஞ்சிடுச்சு, அதெல்லாம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை போட்டோம். அது கூடவே பூண்டு பல், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினோடனே இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, நல்லா நைஸாக அந்த கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு, தக்காளியெல்லாம் போட்டு மிளகு சீரகம்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த விழுதை அப்படியே போட்டுக்கலாம்.
இந்த விழுது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் போட்டுருவேன். அந்த விழுதை
போட்டு அது ரெண்டு வதக்கு வதக்கிடலாம்.
பார்க்கணும்.
அது ரொம்ப வதக்கணும் இல்லை, ஃபஸ்ட்டும் நம்ம வதக்கிட்டோம். ஆனாலும் ஒரு 3-4 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டு இது பண்ணுங்க.
மிக்சியில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் அந்த விழுதை எடுத்து போட்டு மீந்து இருக்குல்ல, அதை வந்து இந்த மாதிரி தண்ணியை போட்டு இந்த மாதிரி குலுக்கினிங்கன்னா சூப்பராக அந்த மிக்சி கழுவிடும்.
க்ளீனாக
அந்த கழுவின தண்ணியை அப்படியே இதில் விட்டுக்கலாம், நம்ம ஈஸியாக இருக்கும்.
மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் தனியா பவுடர் போட்டுக்கலாம். ரெட் சில்லி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சாம்பார் மிளகா அப்படி ஒரு ஸ்பூன், இல்லை குழம்பு தூள் அதில் ஏதாவது ஒன்று, அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கியாச்சு. இப்போ புளியை ஊற வச்சுருக்கேன். நல்லா திக்காக கரைச்சி ஊற்றிக்கோங்க. இந்த மிக்சி எது பண்ண தண்ணியும் இதில் ஊற்றிக்கோங்க.
கழுவின தண்ணியும்
லாஸ்ட்டாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விடலாம். அப்புறம் எண்ணெய் பிரிய இறக்கணும் வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து கொஞ்சம் நாழி ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டோம். 10 நிமிஷம் கொதிக்கிட்டோம்.
மூடி போட்டு.
மீடியம் ஹீட்டில் ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். பிரிய வரும்போது இந்த வெல்லத்தை கொஞ்சம் வெல்லம் கொஞ்சோண்டு போட்டுருங்க. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கார குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் வெல்லம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் பிரிய இறக்கிட வேண்டியதான். இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொதிச்சிச்சுன்னா இறக்கிட வேண்டியதுதான். இந்த வெல்லம் போட்டோம்ல, அதுக்கு இது பண்ணுற போதும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது செஞ்சு பாருங்கள். வீக்லி ஒன்ஸ் இது செஞ்சு சாப்பிட்லாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது.